வணக்கம், வந்தனம், நமஸ்கார். வாங்க கடவுளே, இது உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம். எப்படி இருக்கீங்க என் ஆன்மீக மக்களே? இந்த திருநீறு மகிமைன்னு சொன்னாவே பிறப்பிற்கும் எவரும் ஒரு பிடி சாம்பல் தான் வேண்டும் என்பதால் அளவுக்கு அதிகமான ஆசை கூடாமல் இருந்தால் போதும், நாம் பேரும் புகழும் அடையலாம். இப்போது ட்ரெண்டே அதான், திருநீரை உடலில் பூசி அனைவரும் சிறப்பாக தங்கள் கலையை இந்த உலகிற்கு கொண்டு செல்கின்றனர். சில நேரம் வாடிக்கையாகவும் உள்ளது, சில நேரம் வேடிக்கையாகவும் உள்ளது, சில நேரம் மகிழ்ச்சியாகவும் உள்ளது. ஆகவே சில நேரம் வருத்தமாகவும் உள்ளது. ஏன் இந்த சில நேரம் வருத்தமாக உள்ளதுன்னா அதை நான் கொஞ்சம் கடைசியாகவே சொல்லிவிட்டேன். இதில் நாம் வருத்தத்தை தூக்கி எறிந்து அனைவரும் தங்கள் கலையை உருவாக்க யார் மனதும் புண்படாதபடி இந்த உலகிற்கு நல்ல கருத்துக்களை, நல்ல செய்திகளை கொண்டு செல்ல வேண்டும் என்று இந்த செய்திகளை 4 பேருக்கும் 400 பேருக்கும் கொண்டு செல்லும் என்று தங்கள் ட்ரெண்டை உயர்த்துங்கள், வளருங்கள், போற்றுங்கள். வாங்க நம்ம தலைப்புக்கு போவோம். கந்தனுக்கு அரோகரா, கதிர் வேலனுக்கு அரோகரா, வடி வேலனுக்கு அரோகரா, வெற்றி வேலனுக்கு அரோகரா என்று சொல்லி பங்குனி உத்திரம் என்று சொன்னாலே நம் எம்பெருமான் முருகன் அவர்தான் நினைவுக்கு வருவார். எல்லா முருகன் ஆலயங்களிலும் பங்குனி உத்திரம் சிறப்பாக கொண்டாடுகின்றனர். இதில் ராமேஸ்வரம், ராம்நாடு போன்ற பகுதிகளிலும் முக்கியமாக 6 படைகளிலும் நம் எம்பெருமான் முருகன் சிறப்பாக நேர்த்தியாக எல்லா கோயில்களிலும் செய்து அந்த பங்குனி உத்திரத்தை சிறப்பாக கொண்டாடுகின்றனர். இதில் 1000க்கு மேற்பட்ட அலகு குத்தி முருகனை ரதத்தில் அந்த ராமேஸ்வரத்திலும் ராம்நாட் பகுதியிலும் சிறப்பாக கொண்டாடுகின்றனர். ஆகவே தங்கள் வலுவை மேலும் உயர்த்தி முருகனின் அன்பையும் அருளையும் பெறுகின்றனர். பங்குனி உத்திரம் மகிமை சொன்னாலே திருமணவாதகர்கள் நேர்த்தியாக விரதம் இருந்து அன்னைக்கு பங்குனி உத்திரத்துக்கு அன்னைக்கு தங்கள் நேர்த்திக்கடனை செய்து வருகின்றனர். அதோடு இல்லாமல் உங்கள் காவடி எடுத்தல், பால்குடம் எடுத்தல், ரதம் இழுதல், அலகு குத்துதல் போன்ற நேர்த்திக்கடனையும் செய்து நம் எம்பெருமான் முருகன் அன்பையும் மேலும் வலு செய்கின்றனர்.
அதே போன்று பங்குனி உத்திரம் நட்சத்திரம் அன்றுதான் மிக அதிகமான தெய்வ திருமணங்கள் நடப்பதும் உண்டு. இந்த 12வது கடைசி மாதமான பங்குனி மாதம் 12வது நட்சத்திரமான உத்திர நட்சத்திரம் இடம்பெறும் புனித இந்நாளில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர், பார்வதி பரமேஸ்வரர், சீதாதேவி ராமர், இந்திராணி தேவேந்திரர், 27 நட்சத்திரங்கள் அடங்கிய சந்திரன் ஆகிய திருமணங்களும் இந்த பங்குனி உத்திர இந்நாளில்தான் நடைபெறுகின்றது. அதே போன்று நம்பியின் மகளான வள்ளி அவதரித்தது, மகாலட்சுமி அன்னை நாராயணன் மார்பில் அமர்ந்தது, சரஸ்வதி தேவி அம்மையார் பிரம்மதேவனின் வாக்கில் அமர்ந்தது இந்நாளில் தான் இந்த பங்குனி உத்திரத்தின் மேலும் சிறப்பாக கூறப்படுகின்றது. ஆகவே இந்த பங்குனி உத்திரத்தை நாம் மேலும் சிறப்பாக கொண்டாட என்று கேட்டுக்கொள்கிறேன். சைவ கடவுளான தமிழ் கடவுள், தமிழ் எம்பெருமான், எல்லா கடவுள்களுக்கும் முதன்மையான கடவுள் நம் எம்பெருமான் முருகன் அன்னைக்கு பங்குனி உத்திரத்தை அவர் மனம் உருகி வேண்டி அன்றைய நாளில் அவர் புகழை மேலும் எல்லா இடத்துக்கும் எடுத்து சென்று அவர் புகழை பாடுவோமாக. அன்றைய தினம் அவர் மந்திரங்கள் அனைத்தையும், முக்கியமாக இந்த கந்தசஷ்டி கவசத்தை நாம் அதிகாலையிலே எந்திரித்து அவர் புகழை மேலும் பாடி, முக்கியமாக உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையத்தை தொடர்பு கொண்டு உங்கள் திருவிழாவில் மேலும் காவடி எடுத்தல், அலகு குத்துதல், பால் குடம் எடுத்தல், கரகம் எடுத்தல், பூக்குழி வளர்த்தல் போன்ற எண்ணற்ற நிகழ்ச்சிகள் உங்களுக்காகவே தயாராகி உங்களுக்காகவே நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். அந்த நிகழ்ச்சிகளை தந்து மேலும் உங்கள் கரங்களை, வளங்களை, மனதில் உள்ள தைரியங்களை வலுப்படுத்தி இந்த கந்தன் கதிர் காவடி நிலையமாக கொண்டு போவேன் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று பங்குனி இந்த மாதத்தில்தான் மரங்களும் காய்களும் பூத்து குலுங்குகின்றன. பனி தரும் குளிர்ச்சியாய், கதிர் தரும் ஒளி தரும் வெப்பமாய், இதமான பதமான அந்த நம் உடலுக்கு தேவையான சக்தியை இந்த பங்குனி மாதத்தை தான் தருகின்றது. ஆகவே இந்த பங்குனி பருவத்தை நாம் என்றும் மிஸ் பண்ணவே கூடாது. ஆகவே மறந்தால் மறக்கவும் கூடாது. மேலும் மறக்காம உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையத்தை தொடர்பு கொண்டு உங்கள் திருவிழாவில் உங்கள் காவடிகளை அறிமுகப்படுத்துமாறு கேட்டு.